வணக்கம். கலாம் ஆண்டு 4 நாள் 306 புதன்கிழமை ஆகஸ்ட் 14 2024. இன்றைய நம்பிக்கைச்செய்திகள். இரவில் நாம் இங்கு நிம்மதியாக உறங்க எல்லையில் நாட்டை கண்துஞ்சா காவலராய் காத்து நிற்கும் இவர்கள் எதிர்பார்ப்பது இந்த அன்பைதான். வயநாட்டில் பேரிடர் நிவாரணப் பணியை முடித்து பாசறை திரும்பும்போது கேரள மக்கள் இராணுவ சகோதரர்களிடம் காட்டிய அன்பு மரியாதைதான் இந்த நெகிழ்ச்சியான காணொலி பிடித்து பதிவு செய்தவருக்கு நம்பிக்கை செய்தி பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்வதோடு இந்திய நாட்டு குடிமக்களுக்கு சுதந்திர தின நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறது. கிராம பஞ்சாயத்தை வலுப்படுத்த புதிய திட்டம். சென்னை MSSW கல்லூரியில் 2 நாள் கருத்தரங்கு. ஆகஸ்ட் 12, 13 ஆகிய இரு தினங்கள் சென்னை MSSW கல்லூரியில் கல்லூரியின் யூத் ரிசோர்ஸ் சென்டர், SIRD மற்றும் கூடு ட்ரஸ்ட், நல்லூர் வட்டம், தன்னாட்சி ஆகிய அமைப்புகள் இணைந்து கிராம பஞ்சாயத்து நிர்வாகத்தை மேலும் வலிமைப்படுத்துவது பற்றி 2 நாள் கருத்தரங்கை நடத்தியது. குறிப்பாக மக்களை ஒருங்கிணைத்து அவர்களின் பங்களிப்போடு பஞ்சாயத்தை வலிமைப்படுத்த முதற்கட்டமாக 2500 கிராமங்களில் 10,000த்திற்கும் மேற்பட்ட இளைஞர்களை கிராமத்திற்கு 4 இளைஞர்கள் வீதம் களமிறக்க அவர்கள் அனைவருக்கும் பயிற்சி அளிப்பது பற்றி விரிவாக ஆலோசிக்கப்பட்டது. இந்த 2 நாள் கருத்தரங்கினை பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா வழிநடத்தினார். இந்நிகழ்வில் MSSW கல்லூரி SIRD பணியாளர்களுடன் தன்னாட்சி திரு நந்தகுமார், திரு பிரபாகரன், கோடங்கிபாளையம் பஞ்சாயத்து தலைவர் க.வி. பழனிசாமி மற்றும் நல்லூர் வட்டம் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன், திரு கௌதம் ஆகியோர் கலந்து கொண்டனர். இக்கருத்தரங்கில் தற்போதைய ஊராட்சி நிர்வாகம், அதில் உள்ள சவால்கள் பற்றி விரிவாகவே பேசப்பட்டது. குறிப்பாக முடிவெடுப்பதில் கிராம மக்களை பங்கேற்க செய்வது, மக்களை ஒருங்கிணைத்து பஞ்சாயத்தை வலிமைப்படுத்த அட்டவணைப்படுத்தி தலைமை பயிற்சியும் அளிக்க ஆலோசிக்கப்பட்டதாக நல்லூர் வட்டம் கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
மக்கள் அரசியல் பயணம் ஆகஸ்ட் 18 நாமக்கல் மாவட்டத்தில் பேராசிரியர் பழனித்துரை ஐயா. ஆகஸ்ட் 18 2024 ஞாயிறு அன்று நாமக்கலுக்கு வருகை தரவிருக்கும் பழனித்துரை ஐயா அவர்களின் பயண திட்டம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை குண்டமநாயக்கம்பட்டி பஞ்சாயத்து, 11 மணி முதல் 12:30 மணி வரை சர்வம் ட்ரஸ்ட் அலுவலகம், 12:30 மணி முதல் 2:30 மணி வரை மதிய உணவு மற்றும் ஓய்வு, மீண்டும் 3 மணி முதல் 5 மணி வரை குமரிப்பாளையம் பஞ்சாயத்து என திட்டமிடப்பட்டுள்ளதாக நல்லூர் வட்டத்தின் நாமக்கல் மாவட்ட பொறுப்பாளர் சர்வம் ட்ரஸ்ட் திருமதி ரம்யா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
விழிப்புள்ள பொறுப்பான குடிமகள் லலிதா. சென்னை திருவல்லிக்கேணியில் வசித்து வருபவர் திருமதி லலிதா. இவர் சில ஆண்டுகளுக்கு முன்பு வரை திரைப்படம், சின்ன திரைகளில் நடித்து வந்துள்ளார். சுமார் 10 ஆண்டுகளாக இவருக்கு ஒரு பழக்கம் உண்டு. சுமார் 5-6 ஆண்டுகள் முன்பு வரை திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோயில் அருகிலுள்ள 18 தெருக்களில் நாள்தோறும் வலம் வந்து குப்பை இல்லாமல் பார்த்து கொள்வார். துப்புரவு தொழிலாளர்களிடம் அன்பாக பேசி அவர்களை ஊக்கப்படுத்தி தூய்மை பணியை நிறைவாக செய்ய வைப்பார். உடல்நிலை சரியில்லாத நிலையிலும் துப்புரவு தொழிலாளர்களுக்கு கால் செய்து அன்றைய பணியின் புகைப்படங்களை கேட்டு பெறுவார். அதே போன்று அவர்கள் நலனிலும் அக்கறை கொண்டு பல்வேறு உதவிகளை செய்வார். அப்பகுதி மக்கள் குப்பை, கழிவுநீர் பிரச்சனை எதுவாயினும் இவருக்கு தெரியப்படுத்துவார்கள். இவர் மாநகராட்சி அதிகாரிகளுக்கு தொடர்பு கொண்டால் உடனே அதை செய்து முடித்து விடுவார்கள். இன்றும் இப்பணியை வீட்டிலிருந்தபடியே செய்து பொறுப்புள்ள குடிமகளாக வாழ்ந்து வருகிறார்.
தமிழகத்தில் நம்பிக்கை பஞ்சாயத்துகள் வரிசையில் அரங்கூர் பஞ்சாயத்தில் பாலர் சபைக்கு அழைப்பு விடுக்கும் செல்வி R Aarthi.
கிராம சபை குறித்து விழிப்புணர்வு காணொலி பதிவு. வரும் ஆகஸ்ட் 15 சுதந்திர தினத்தன்று நடைபெறும் கிராம சபை கூட்டத்தில் தமிழகத்தில் உள்ள 12,524 கிராம ஊராட்சியை சேர்ந்த இளைஞர்கள், மகளிர் சுய உதவிக்குழுவை சார்ந்த பெண்கள், பொதுமக்கள், தேர்ந்தெடுக்கப்பட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், தன்னார்வலர்கள் மற்றும் கிராம சபையில் கலந்து கொள்ள வேண்டிய அனைத்து துறைகளை சார்ந்த அரசு அதிகாரிகள் தவறாமல் கலந்து கொள்ள முயற்சி செய்வோம். காரணம், மக்களுக்கான தேவையும் அதிகாரமும் பேசப்படும் மற்றும் செயல்படுத்தப்படும் இடம் கிராம சபை. அந்த தேவையையும் அதிகாரத்தையும் செயல்பட வைக்க நாம் அனைவரும் தவறாமல் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளுமாறு அரங்கூர் பாலர் பஞ்சாயத்து சார்பாகவும் அரங்கூர் கிராம ஊராட்சி சார்பாகவும் கேட்டுக்கொள்கிறோம். அதிகாரம் மிக வலிமையானது. அந்த அதிகாரத்தை கிராம சபை மூலம் மக்களுக்கான அதிகாரமாக மாற்ற நாம் அனைவரும் தவறாமல் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்வோம். அனைவருக்கும் நன்றி.
Life zone of bell UDC கல்லூரியில் நடத்திய இரத்த தான முகாம். Trichy life zone of bell August 14 இன்று காட்டூர் UDC கல்லூரியில் இரத்த தான முகாமை நடத்தி 28 யூனிட் ரத்தம் பெற்றுள்ளார்கள். இதற்கான ஏற்பாடுகளை இவ்வமைப்பின் நிறுவனர் பூபாலன் செய்திருந்தார். நல்லூர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி உயர் திரு நவிலு சுப்பிரமணியம் அவர்கள் இம்முகாமில் கலந்து கொண்டது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சேலத்திலிருந்து சி. ஹரிஷ்வேதா.
7 வயதில் சமூக பணிக்காக தம்மை அர்ப்பணித்துக் கொண்ட செல்வன் பரணிக்குமார். திருச்சி பேட்டவாய்த்தலையில் ஆதரவற்றவர்களுக்கு உணவளித்தல், பனை விதை நடுதல் போன்ற சமூக பணிகளை தமது அன்றாட வாழ்க்கையில் முக்கிய அம்சமாக கொண்டு வாழ்ந்து வருபவர் திரு முத்தையா. அவரது 7 வயது மகன் பரணிக்குமார் தந்தையின் பணிகளில் தம்மையும் இணைத்து கொண்டு மரக்கன்று நடுவதும், தினம்தோறும் ஆதரவற்றோருக்கு உணவு வழங்குவதும், சாலை ஓரங்கள் மற்றும் பொது இடங்களில் கழிவுப் பொருட்களை சேகரித்து அதன் மூலம் கிடைக்கும் தொகையை இப்பணிக்காக அளிக்கிறார். இதுவரை சுமார் 8000 பண விதைகள் நடவு செய்யும் பணியில் தந்தைக்கு உதவியாக இருந்து வந்துள்ளார். கோடை காலங்களில் சாலையோரம் கிடைக்கும் வாட்டர் கேன்கள் மற்றும் மருத்துவமனைகளில் தூக்கி வீசப்படும் பிளாஸ்டிக் வயர்கள் மூலம் சொட்டு நீர் பாய்ச்சி மரக்கன்று வளர்ப்பதில் ஆர்வம் காட்டி வரும் மாணவன் பரணிக்குமார் அவர்களுக்கு மாணிக்க மாணவர் துறை பொறுப்பாளர் செல்வி கீர்த்திகா பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கிறார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.